மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்னது, ஜெயிலுக்கு போவாளா? Very good, very good. நானும் அந்த பவித்ரா எனக்கு செஞ்சதுக்கு அவளை எப்படியெல்லாம் பழி வாங்கணும்னு மூளைய போட்டு கசக்கி பார்த்துட்டேன். உருப்படியா ஒரு ஐடியா கூட கிடைக்கல. ஆனா இப்ப பாருங்க, விதியே அவளை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணிருச்சு. காட் is great தான். அவளாலதான் நான் ஜெயிலுக்கு போனேன். இப்போ என்னால அவ ஜெயிலுக்கு போப் போறா. வாவ், பிளான் பண்ணிருந்தா கூட இப்படி ஒரு வேர்த்தான ரிவெஞ்ச் அமைஞ்சிருக்காதே.
அப்போ பவித்ராவை நாம தான் ஜெயிலுக்கு அனுப்ப போறோமாத்த?
பின்ன அவளே போய் உள்ள உட்கார்ந்துருவாளா? நாம தான் பண்ணணும்.
நாம பண்றோமோ இல்ல அதுவா நடக்குதோ? அவ ஜெயிலுக்கு போயிட்டா அந்த நேரத்துல அர்ஜுனுக்கும் டிடிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். அதுதான் இதுல இருக்கிற நல்ல விஷயம்.
வார்த்தையில ரொம்ப ஈஸியா சொல்லிட்ட ஜோதி. ஆனா நீ சொன்னதை செஞ்சு முடிக்கிறது அவ்ளோ ஈஸி கிடையாது.
என்னத்த திடீர்னு இப்படி சொல்றீங்க?
ஆமா சரிதா, இந்த ஜாதகத்தை வச்சு ரமா முடிவை மாத்த ட்ரை பண்ணோம். கடைசியில அது மிஸ் ஆயிருச்சு. பரவாயில்ல, வேற ஒரு பிளான் பண்ணி கூட ரமாவ மறுபடியும் கன்ஃபியூஸ் பண்ண முடியும். ஆனா அர்ஜுன் மனச மாத்துறது சாதாரணமா தெரியல. நீங்களே பாருங்க, பன்னெண்டு வருஷமா அவன் பவித்ரா கூடவே இல்ல. ஆனா திரும்பி வந்த ஆறே மாசத்துக்குள்ள அவளை கல்யாணம் பண்ணணும்னு முடிவுல இருக்கான். அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அத அவ்வளவு ஈஸியா உடைச்சிட முடியாது.
என்ன சித்தி இவ்ளோ நேரமா பாசிட்டிவா பேசுனீங்க, இப்போ அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா பேசுறீங்க?
அப்படி இல்ல ஜோதி, எதிரியோட வீக்னஸ பார்த்தா மட்டும் போதாது, அவன் எதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்கிறத மட்டும் பார்க்கணும். கிருஷ்ணா சொன்ன மாதிரியே அர்ஜுன் பவியதா கட்டணுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். இப்போ அவனே பவித்ராவ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லணும்னா அதுக்கு ஒரு வழிதான் இருக்கு.
என்ன சித்தி?
ரமா தான் அதை சொல்லணும்.